ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். மாதத்துக்கு நாலு டைம். நீங்கள் அஞ்சாவது தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு நரைமுடிகள் எங்கே இருக்குன்னு தேடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இந்த ஹேர் டை. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம முடியோட நல்ல நிறத்தை மாற்றி கொடுக்கறதுக்காக இந்த டீத்தூளை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அல்லது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் டீத்தூள் எடுத்துக்கோங்க. டீத்தூள் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா நமக்கு கலர் வந்து பிடிக்கும். அடுத்து நம்ம இது கூட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொய்யா இலை. இந்த மாதிரி ஒரு அஞ்சு இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு இலைகள் எடுத்துகிட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த டீத்தூள் கொதிக்கும் போது இதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த கொய்யா இலை வந்து முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா வந்து ஒரு கருமையான முடியை வந்து கொடுக்க கொடுக்குற கொடுக்கறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். கலரை வந்து நல்லா அதிகமாக கூட்டி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அதை சேர்த்துருக்கிறது. அவ்வளோதான். இந்த டீ தூள் கொய்யா இலையும் தான் நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவும் இல்லை. பாருங்கள், டிகாஷன் வந்து நல்லா டார்க் கலரில் வந்திருக்கு. நல்லா கொதிக்கட்டும். டீத்தூள் சேர்த்து சேர்த்த உடனே கொதிச்சிருச்சு அப்படின்னு இறக்கி இறக்கிடக்கூடாது. நல்லா கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் நம்ம சேர்த்துருந்தோம்னா ஒரு அரை டம்ளர் வர அளவுக்கு இதை கொதிக்க வச்சு சுண்டை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நேச்சுரலான ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த கொய்யா இலை நல்லா வாடிடணும். அதுக்கப்புறமே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு டம்ளர் சேர்த்த டிக்கா தண்ணி வந்து அரை டம்ளர் அளவுக்கு வந்துருச்சுங்க. கலர் பாருங்கள், நல்லா டார்க்காக வந்திருக்கு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிகாஷனை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
மறுபடியும் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, டிகாஷன் பத்தாமல் இருந்துச்சுன்னா இதிலே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு டிகாஷன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க டிகாஷன் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் இரும்பு கடாயில் தான் ரெடி பண்ணணும். இதில் வந்து சேர்க்க போகிற பொருள்களை பாருங்கள், என்னென்ன நான் சேர்க்க போகிறேன் அப்படின்ட்டு. கண்டியமாக கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஹேர் டை, நல்ல உங்களுக்கு நேச்சுரல் கலர் நமக்கு கொடுக்கும். நம்ம முடியை வந்து நல்ல கருமையாக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். அதேமாரி இதில் சேர்க்குற அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கரிசலாங்கண்ணி பொடி சேர்த்துருக்கேன். அதாவது இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. நமக்கு இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது மருதாணி பொடி தான் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் கரிசலாங்கண்ணி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திங்கன்னா மருதாணி வந்து ஒரு ஸ்பூன் தான் நீங்கள் எடுக்கணும். ஒரு பங்கு நம்ம கரிசலாங்கண்ணி எடுத்தோம்னா அரை பங்கு தான் நமக்கு மருதாணி பொடி எடுத்துக்கணும். அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன அப்படின்னா வில்வ இலை. அந்த இலையோட பொடியை தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு மாற்றி கொடுக்கறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வில்வ இலையை வச்சு நீங்கள் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஆனால் அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். இந்த வில்வ இலை கிடச்சதுன்னா அந்த இலையாகவே நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த பொடியை வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான். பேக்கெட் வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வில்வ மரம் பெரும்பாலும் சிவன் கோயிலில் நமக்கு இருக்கும். அந்த இலையை நீங்கள் வந்து நல்லா வாங்கி நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சு இந்த மாதிரி ஹேர் டைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வில்வ பொடியை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கறது வந்து கரிசலாங்கண்ணி பொடி தான் இதில் வந்து அதிகமாக இருக்கணும். இந்த வில்வ பொடியும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. மறுபடியும் இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னா நம்ம சிரட்டைக்கறின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது தேங்காய் ஓடு இருக்குல்ல, அதை வந்து நல்லா எரிச்சிட்டு அந்த கறியை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கறியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணும்பொழுது நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முடியோட கருமையை நல்லா தக்க வச்சுக்கும். அவ்வளோ அருமையாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும் இந்த பொடிகளோட இந்த தேங்காய் சிரட்டை பொடியும் நம்ம ஆட் பண்ணும்பொழுது. இப்போ நம்ம சேர்த்தாச்சு. இதில் வந்து மூணு பொடி சேர்த்து இது கூட வந்து நம்ம தேங்காய் சிரட்டையோட பொடியும் சேர்த்துருக்கோம். இந்த வந்து தேங்காய் சிரட்டை வந்து ஒரு சிரட்டை எடுத்துக்கோங்க. முழு தேங்காய் ஒரு தேங்காவை எடுத்து அந்த ஓட்டை நல்லா எரிச்சிட்டு அந்த பொடியை வந்து நல்லா மிக்சியில் அந்த தேங்காய் ஓட்டை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி சளிச்சு அந்த பொடியை தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இதில்.
நல்லா வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கு இந்த தேங்காய் சிரட்டையோட பொடியை வந்து இதில் சேர்க்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும். அவ்வளோதாங்க நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த டிகாஷன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிகாஷனை ஊற்றி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் நான் மூடி வைக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து பிளாக் கலருக்கு மாறிடும். ஆல்ரெடி நம்ம இதில் வந்து இந்த தேங்காய் சட்டையோட பொடி ஆட் பண்ணியிருக்கனால நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போயே பாருங்கள், கலர் நல்லா ஒரு டார்க் கலருக்கு வந்திருக்கு. டிகாஷன் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஊர்னுச்சுன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் லூஸாகவே நம்ம இந்த ஹேர் டையை ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்படியே நல்லா ஒரு பிளாக் கலருக்கு அப்படி மாறிட்டே வருது பாருங்கள். இப்போ நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இதை உங்களால் எவ்வளோ நேரம் விட முடியுமோ தாராளமாக விட்டுட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் இன்னொரு முக்கியமான பொருளை சேர்த்தோடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அப்படியே விட போகிறேன். இருக்கட்டும், அப்புறமே எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டையை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால என்னால் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு நம்ம வச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நமக்கு நல்லா திக்காகவும் வந்துருச்சு.
நல்லா கலந்து இந்த மாதிரி விட்டுடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணணும். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாம் செம்மையானது. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு இந்த ஸ்பூனில் வந்து கலர் காட்டுது பாருங்கள். எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். பா, நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்னொரு பொடியை வந்து சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா அவரி பொடி தான். இப்போ நான் உங்களுக்கு அவரி பொடியும் இதில் வந்து சேர்த்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். இதை மட்டும் நீங்கள் இப்படியே அப்ளை பண்ணுறதுக்கு அவரி பொடி சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அவரி பொடி ஒத்துக்காதவங்க அப்படின்னு நீங்கள் கூட விட்டுட்டு தாராளமாக இதை மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு நாலு டைம் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அது உங்களாட்டியுமே உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருகருன்னே மாறிடுங்க. அப்புறமே நீங்கள் ஹேர் டைக்கே போக வேணாம். ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடும். ஒரு நேச்சுரல் கலர் கொடுக்கும். இதெல்லாம் இயற்கையாக நம்ம முடியை வந்து கருமையாக ஆக்கிக்கிறதுக்கான பொருள்கள் இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே. நம்ம கெமிக்கல் எதுவுமே கிடையாது. கெமிக்கலெல்லாம் நம்ம ஆட் பண்ணிட்டு வந்தோம்னா ஹேரில் நிறைய சைடு எஃபெக்ட் தான் வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பரான ஹேர் டை. இப்போ இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு நிமிஷங்க, இதில் வந்து நான் அவரி பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், நான் லைட்டாக தொட்டதுக்கே எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கையில் எந்த அளவுக்கு ஒட்டியிருக்கு பாருங்கள். என் கையை நல்லா விரல்களே நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு கலர் கொடுத்துருக்கு. இப்போ இது கூடவே நம்ம அவரி பொடியும் ஆட் பண்ணும்பொழுது இன்னும் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக நான் அவரி பொடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கிறேன். அவரி பொடி வேணான்றவங்க தாராளமாக இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடயே அவரி பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலருக்கு அவரி பொடி ஒத்துக்கலை, அரிக்குது இப்படிலாம் சொல்கிறீங்க. ஆனால் அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் தாராளமாக ஸ்கிப்பை பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி நம்ம ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு எதுவுமே பண்ணாது. உங்களுக்கு அரிப்போ அல்லது எந்த பிரச்சனையும் நமக்கு பண்ணாது. இன்னும் இந்த கலர் வந்து உங்களுக்கு அதிகமாகிட்டே தான் இருக்கும். கருமை நிறம் உங்களுக்கு வந்து குறையாது. அதேமாதிரி உங்கள் முடியையும் நல்லா வந்து ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி தரக்கூடிய ஹேர் டை தான் இது. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்.
நல்லா கலந்தாச்சு. இந்த அவரிப்பொடி நம்ம கலந்த உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால தான் அவரிப்பொடியை வந்து நான் கடைசியாக ஆட் பண்ணுறது. ஏன்னா அவரிப்பொடி ஆட் பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் நம்ம அப்ளை பண்ணாமல் இருக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் டைம் விடுறதா இருந்தால் நீங்கள் அவரிப்பொடியை கடைசியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வெள்ளை முடிகள் இருக்கிறத காட்டிடுறேன் பாருங்கள். இங்கே உள்பகுதியிலலாம் நிறைய வெள்ளை முடி இருக்குது, இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க, நிறையவே இருக்குது பாருங்கள். எப்படி தெரியுது பாருங்கள், நல்லா ஒயிட்டாக. இப்போ இந்த ஹேர் டையை வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முடியில் ஆயில் சுத்தமாக இருக்கக்கூடாது. மெயினாக ஆயில் இல்லாத ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டையை வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் அப்ளை பண்ணுங்கள். மாதத்துக்கு நீங்கள் நாலு டைம் அப்ளை பண்ணி முடித்த உடனே உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக ஆகிறத நீங்களே பார்க்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். ஒரு நேச்சுரல் கலர் வந்து நமக்கு கிடைக்கும்.
ஏன்னா முக்கியமாக இதில் வந்து கரிசலாங்கண்ணி பொடி வந்து நம்ம அதிகமாக ஆட் பண்ணியிருக்கோம். மற்ற எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கரிசலாங்கண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இதில் வந்து ஆட் பண்ணணும். அதேமாரி முக்கியமாக இதில் வில்வ பொடியை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வில்வத்தை ஆட் பண்ணி ஹேர் டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து நம்ம முடிக்கு வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியும் கூட, அது மட்டும் இல்லை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக வில்வ இலை வந்து உங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் பொடியாக வாங்கிக்கோங்க. மருதாணி பொடி வாங்கும்பொழுது நம்ம வில்வ பொடியும் தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டையை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். உங்களுக்கு நாளடைவில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போயே என் கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு கருகருன்னு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நான் தொட்டு, அதாவது நீங்கள் க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் வெறும் கையிலேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த கலர் வந்து பிடிக்குது அப்படின்றது தெரியணும் இல்லையா, அதனால் நான் கையிலேயே அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தூக்கி ஒரு கொண்டையை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.